இல்லாமல் தவிக்கின்றோம். அரசனுக்குப் புத்திரனாகிய நீதான் வந்து பசுக்களை மீட்டுக் கொண்டு வரவேண்டும். குலத்தின் கௌரவத்தைக் காப்பாற்றுவாயாக. இவ்வாறு இடைச்சேரித் தலைவன் மகாஜனங்களுக்கும் அந்தப்புர ஸ்திரீகளுக்கும் எதிரில் உத்தரனிடம் முறையிட்ட போது ராஜகுமாரனும் உற்சாகமடைந்தான். தேரை ஓட்டக்கூடிய ஒரு சாரதி இருந்தானானால் நான் ஒருவனாகச் சென்று பசுக்களைத் திருப்பிக் கொண்டு வந்து சேருவேன். நான் போய் செய்யும் யுத்தத்தில் கண்டு இவன் அர்ஜுனனோ என்று எல்லோரும் திகைப்பர் என்றான். இவ்வாறு உத்தரன் சொன்னபோது திரௌபதியானவள் அந்தப்புரத்தில் இருந்தாள். அவள் உத்தரையிடத்திற்கு ஓடிச் சென்று, ராஜகுமாரியே, தேசத்துக்கு ஆபத்து நேரிட்டிருக்கிறது. கௌரவப்படை வடக்கே நகரத்தை தாக்கி வருவதாகவும் மத்ஸ்ய தேசத்து பசுக்கள் பிடிக்கப்பட்டதாகவும் கோபாலர்கள் இளவரசரிடம் ஓடிவந்து முறையிடுகிறார்கள். உத்தரனுக்கு சாரதி வேண்டும். அதனால் வேலை தடைப்பட்டிருக்கிறது. பிருகன்னளை அர்ஜுனனுக்கு சாரத்தியம் செய்திருக்கிறாள். நான் பாண்டவர்களுடைய அந்தப்புரத்தில் வேலையில் இருந்தபோது இதைப் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். பிருகன்னளை அர்ஜுனனிடம் வில்வித்தையும் பயின்றிருக்கிறாள் என்பது எனக்கு தெரியும். அவனை நீ உடனே உத்தரனுக்கு சாரதியாக போக கட்டளையிட வேண்டும் என்றாள். உத்தரை தன் சகோதரனிடம் சென்றாள். தேரோட்டுவதில் பிருகன்னளை பெரிய சாமர்த்தியசாலி என்று தெரிய வருகிறது. அவளை அழைத்து கொண்டு நீ போய் ஊரை காப்பாற்று. எந்த இந்த பிருகன்னளை பாண்டவ வீரனான அர்ஜுனனுக்கு தேரோட்டியாய் இருந்திருக்கிறாளாம். நம்முடைய சைரந்தரி சொல்லுகிறாள் என்றாள். சரி என்று உத்தரன் சொன்னவுடன் உத்தரை நடனசாலைக்கு ஓடிப்போய் அர்ஜுனனாகிய பிருகன்னளையிடம் விஷயத்தை தெரியப்படுத்தினாள். பிருகன்னளையே, என் பிதாவினுடைய தனத்தையும் பசுக்களையும் கௌரவர்கள் கவர்ந்து கொண்டு போகிறார்கள். அரசன் நகரத்தில் இல்லாத சமயம் பார்த்து இந்த துஷ்டர்கள் வந்திருக்கிறார்கள். நீ அர்ஜுனனுக்கு ரதம் ஓட்டியிருக்கிறாய் என்றும் யுத்த பயிற்சி பெற்றிருக்கிறாய் என்றும் சைரந்தரி சொல்லுகிறாள். ராஜகுமாரனுக்கு நீ சாரதியாக செல்ல வேண்டும் என்று வேண்டினாள். அர்ஜுனன் கொஞ்சம் நேரம் தயங்குவது போல் காட்டிக்கொண்டு பிறகு ஒப்புக்கொண்டான். கவசத்தை பெற்றுக்கொண்டு யாதொன்றும் தெரியாததைப் போல தலை கீழாக அணிந்து கொள்ளப் போனான். அந்தப்புரத்திலிருந்த ஸ்திரீகள் அதைக் கண்டு சிரித்தார்கள். இவ்வாறு கொஞ்ச நேரம் வேடிக்கை செய்த பிறகு பிருகன்னளை குதிரைகளை பிடித்து தேரில் பூட்டும் பொழுது தேர்ச்சி பெற்ற சாரதியைப் போலவே தோன்றினாள். கடிவாளம் பிடித்து குதிரைகளையும் நன்றாகவே ஓட்டினாள். உத்தரனும் ஏறி சிம்மக்கொடி பறக்க ரதம் சென்றது. ராஜகுமாரன் வெற்றி பெறுவான். எதிரிகள் அணிந்திருக்கும் வஸ்திரங்களை பறித்து கொண்டு வந்து வெற்றி பரிசாக உங்களுக்கு எல்லாம் தருவான் என்று பிருகன்னளை ஸ்திரீகளுக்கு சொல்லிய போது அந்தப்புரத்து பெண்கள் எல்லோரும்.